Rangaraj sir, sir பேசுனதுக்கு நீங்கள் பதில்.
இல்லை, ஃபஸ்ட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து நார்மலாக இருக்குன்றது யாருமே ஏற்றுக்க முடியாது. நான் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸோ இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் எல்லாம் விட்டுருங்க, அந்த ஊர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அந்த ஊர் மக்கள் நினைப்பு என்ன அப்படின்றது தான் முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் விசிபிளாகவே பார்த்தீங்கன்னா ஒன் நேஷன் ஒன் போல் சொல்கிறவங்க கூட
ஆ
லோக்சபா தேர்தல் போது ரெண்டு மூணு டேர்ம் சட்டசபை தேர்தல் ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல் தள்ளி போச்சு.
ம் ம் ம்
குறைஞ்சிருந்து லோக்சபா தேர்தலோட க அசம்பிளி எலெக்ஷன் வச்சிருக்கலாம்ல. Jammu and Kashmir one nation one poll சொல்கிறவங்க ஏன் இதை தனியாக வைக்கணும்? அப்புறம் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, அப்புறம் செப்டம்பரில் நடத்தலாம்னு இப்போ சொல்கிறாங்க. ஒன்றா வச்சிருக்க வேண்டியது தானே. அப்போ லோக்சபா தேர்தல்லையே நீங்கள் பார்த்தீங்கன்னா
இல்லை, இந்த கொஸ்டினை ஜெயராம் ரமேஷ் எழுப்புறார்.
ஜெயராம் ரமேஷ் இல்லை, ஜெயராம் ரமேஷ் ஒரு காங்கிரஸ் ஸ்போக்ஸ்மேன், அவர் விட்டுருங்க.
இல்ல, அதுக்கு பதில் இருக்கு.
நான் சாதாரண மக்கள் சார்பாக நான் சொல்கிறேன்.
சார் சார் நீங்களே கேட்குறீங்க, நீங்கள்
நான்
இல்ல, அதுக்கு ஒரு பதில் இருக்கு.
கேட்குறீங்கன்னு வச்சுக்கிடுவோம்.
நான் சாதாரண சாமானியன் மாதிரி நான் சொல்கிறேன். இல்லை, நான் வரிசையாக நாலஞ்சு விஷயம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் மொத்தமாக சொல்லுங்கள்.
ஒன்று.
அது அதுவும் பண்ணல. அப்போ அப்போவாவது ஒரு ஒன் நேஷன் வந்து ஒன்றா இருக்குன்னு காமிச்சிருக்கலாம், அதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இது தனியாக நடத்துகிறாங்கன்னா லோக்சபா தேர்தல் போதும் வேடிக்கையாக இருக்குது. ஏழு ஏழு ஃபேஸு தேர்தல், ஏழு சீட்டு. லோக்சபா காஷ்மீர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எப்படி நடக்குதுன்னா ஒரு ஃபேஸுக்கு ஒரு தொகுதி, அடுத்த ஃபேஸில் ஒரு தொகுதி. இதெல்லாம் ஃபேக்ட், இதெல்லாம் எடுத்து பாருங்கள், நீங்கள் எலெக்ஷன் ஷெடியூல் எடுத்து பாருங்கள்.
ம் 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 ம்
ஏழு ஃபேஸில் ஏழு தொகுதிக்கான ஜம்மு அண்ட் காஷ்மீர் லோக்சபா தேர்தல் ஒரு ஃபேஸுக்கு தலா ஒரு தொகுதி தான் நடத்த முடியுது உங்களால்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது என்னத்தை காட்டுது? நார்மல் சுச்சுவேஷனாக காட்டுது.
அது தாங்க
ஒன்று. இது ரெண்டாவது நான் சொல்கிறது. மூணாவது, இப்போது ஒன் நேஷன் ஒன் பேர் சொல்லி இப்போவும் சட்டசபை தேர்தல் நடத்தும் போது குறைஞ்சது இப்போ நம்ம நாலு மாநிலத்துக்கு தேர்தல் போதே ஒன்றா நடத்தலாமே. ஹரியானாவுக்கு ஒரு தேதி, மகாராஷ்டிராவோட சேர்த்து நடத்திருக்கலாம், சேர்த்து நடத்திருக்கணும். இப்போ தள்ளி வச்சுட்டு மகாராஷ்டிராவுக்கு தனியாக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா ஷெட்யூல் சொல்கிறவங்களே அது அது இந்த கொள்கையில் நம்பிக்கை இல்லைன்னு தானே காட்டுது.
கண்டிப்பாக
இதெல்லாம் என்ன காட்டுது? அப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு நம்ம வருவோம். நீங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஆர்மியை விட்ரா பண்ணிவிட்டு நார்மல்சி வரட்டும், காட்டட்டும் கவர்மெண்ட்டு எலெக்ஷனுக்கு முன்னால்.
வராது.
ஆர்மி வேணாம், என்ன எல்லா ஊர்லேயும் ஆர்மியாக வச்சு எலெக்ஷன் நடக்குது, போலீஸ் இருக்குது. ஆனால் இந்த சிஆர்பிஎஃப் பேராமிலிட்ரி ஃபோர்ஸுக்கும் பந்தோபஸ்துக்கு வருவாங்க.
சரி.
அதனால் ஆர்மியை முழுவதும் விட்ரா பண்ணிவிட்டு உலகத்துக்கு காட்டணும், இந்தியா எலெக்ஷன் வந்து நல்ல முறை நடக்குது, ஆர்மி இல்லாமல் எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்குது, ஆர்மி இல்லாமல் காஷ்மீர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எப்படி இருக்குன்னு நல்லா வந்து பாருங்கள்
Sir, to be frank, normal அப்படின்னு யார் காட்டணும்?
அப்படின்னு காட்டட்டும் உலகத்துக்கு.
அரசு காட்டணும்.
அரசு காட்டணும்.
ஆ
நார்மல் சொல்கிறவங்கள வந்து அரசாங்கம் வந்து அப்படி காட்டணும்.
சர்வ கட்சி கூட்டத்தை நான் கூட்டு வரேன், எல்லோரும் வந்து நீங்கள் கூட்டு வாங்க, எல்லோரும் ஸ்ரீநகருக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுத்தாரு கவர்னர். ஒரு ராகுல் காந்தி சொன்னார், நான் பாவம் நம்பி ஃப்ளைட்லாம் டிக்கெட் புக் பண்ணாருன்னு நினைக்கிறேன், ஸ்ரீநகருக்கு நான் வரேன் அப்படின்னாரு.
ஏ ரைட்டு.
வராதிங்க, சுச்சுவேஷன் is not நார்மல்ன்றாரு கவர்னர்.
யார் கவர்னர்?
இது நடந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால்.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் ஒரு புறம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் ஒரு இதை அரசியல் அரசியலே இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது என்ன. அப்புறம் அதுக்கு சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு காட்சி, திடீர்னு ஒரு நாள் இரவு Breaking News மாதிரி பிரதமர் வந்தார் டெலிவிஷன் காட்சியில், காஷ்மீரில் இல்லை அதுக்கு முன்னால்
ஆமாம். த்ரீ செவன்ட்டி. ஆ அதுக்கு முன்னாடி. ஆ
காஷ்மீரில் வன்முறை சம்பவம் நடக்குது, இது வந்து தீவிரவாதிங்க வந்து கவுண்டர் ஃபீட் பணம் அடிச்சுட்டு அது மூலமாக சப்ளை ஆகி தீவிரவாதத்தில் ஈடுபடுறாங்க.
ம்
எனவே நான் டிமானிட்டைசேஷன் கொண்டு மூணு காரணம் சொன்னதில் அது ஒரு முக்கியமான காரணம், டிமானிட்டைசேஷன் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்தது. டிமானிட்டைசேஷன் வந்து சரியாக நிறைவேற எல்லாருக்கும் தெரியும், ரிசர்வ் பேங்கே சொல்லுது. அதுக்கு பிறகு இப்போது அதை ஆண்டு எவ்வளோ வருஷம் ஆச்சு, ஆனால் தொடர்ந்து இன்னும் வன்முறை சம்பவங்கள் காஷ்மீரில் இருக்குன்னா அப்போ அந்த டிமானிட்டைசேஷன் செய்தது எதற்காக? நாடு இவ்வளோ ஒரு சோதனை காலம் மாதிரி உள்ளாச்சு, அதுக்கு என்ன பதில் அது தெரியல. அப்போது இன்னும் அதை சொல்லி இதை சொன்னாங்க, இதை சொல்லி வேறு என்ன செய்ய போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. அடுத்து த்ரீ செவன்ட்டிக்கு வருவோம். த்ரீ செவன்ட்டி என்பது இந்திய நேற்று அல்ல. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்தியான்னு ஒன்று ஒரு கற்பனையான இருக்கிற ஒரு இந்தியாவை, சமஸ்தானங்களாக இருந்த இந்தியாவை நேரு, பட்டேல், மேனன் ஒரு செக்ரட்டரி மூணு பேர் சேர்ந்து ஐநூற்றி ஐம்பது சமஸ்தானங்களுடன் அக்ரிமெண்ட், இந்தியன் யூனியனோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு நம்ம சேர்க்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிரில்லியன்ட் ஐடியா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதில் தான் வந்து இந்தியா ஃபிசிக்கலாக உருவா உருவாச்சு. அதை கொடுத்து ஒவ்வொரு சமஸ்தானமாக அக்ரிமெண்ட் போட்டு வாங்குறாங்க. அது கடைசியில் பெறப்பட்டது உங்களுக்கு தெரியும். காஷ்மீரும் கன்வின்ஸ், ஹரிசிங் கன்வின்ஸ் பண்ணி அதை கன்வின்ஸ் பண்ணி அதை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அப்போது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டின்னு காஷ்மீருக்கெலாம் கொடுத்த ஒரு உத்தரவாதம் எப்படின்னா, அவங்க அவங்க விரும்புறது உண்மையிலே அவங்க விரும்பினது ஒரு தனி நாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க பாகிஸ்தானோட போகிற போக விரும்புகிறாங்கன்னா அதான் கிடையாது.
அது கடந்த கால வர. ஆமாம்
உண்மையான விவரம் என்னென்னா, அவன் ஒன்று காஷ்மீரெல்லாம் பாகிஸ்தான் பக்கம் போகிறாங்க, பாகிஸ்தான் பக்கம் அப்படின்றாங்க.
ஆமாம். பாகிஸ்தான் பக்கம் போக விரும்பலை.
அவன் பாகிஸ்தான் உண்மையிலேயே ஒரு ஒரு காஷ்மீரி காஷ்மீரியத்தை சொல்கிறவன் என்ன நினைக்கிறான்னா, அவன் அந்த நேரத்தில் சொல்கிறான், அவன் பாகிஸ்தானும் நினைக்கல, இந்தியான்றும் ஒரு இது நினைக்கல, காஷ்மீர் என்ற ஒரு தனியாக ஒரு இப்போ ஒரு இனம் ஒரு நாடு அப்படின்னு நினைக்கிறான். அதுபோல் ஒரு நாடு ஒரு இனம் என்று ஒரு ஒரு கருத்து அப்போ இருந்தது.
சரி சரி சரி
அப்போது இந்த த்ரீ செவன்ட்டி மூலமாக ஒரு அஷூரன்ஸ் அவனுக்கு கொடுக்கப்படுது.
சரி
சில பாதுகாப்புகள், சில விசேஷ சலுகைகள், சில விசேஷ சரத்துகள் அவங்களுக்கு கொடுத்து இந்தியன் யூனியனோட சேருங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம், ஒரு அரண் மாதிரி நம்ம இருக்கோம்னு சொல்லி.
சரி சரி. த்ரீ செவன்ட்டி கொடுத்தது அதுக்கு தான்.
ஆனால் ஆமாம், இதை அவனுக்கு இதெல்லாம் சொல்லி தான் அவன் கன்வின்ஸ் அவன் சொல்லி அவனெல்லாம் சொல்லி கன்வின்ஸ் கன்வின்ஸ் பண்ணி இந்தியன் யூனியனோட Kashmir வந்து நம்மளோட நிற்குது.
உங்களுக்கு நல்ல ப்ரியாரிட்டி எல்லாம் கொடுத்துருக்கோம், நீங்கள் எங்களோடு இருங்க.
ஆனால் அதை அடிப்படையே இப்போ எடுத்தாச்சு. அது அதோட இம்பேக்ட் மனசில் மக்கள் மத்தியில் என்ன இருக்குன்னு அது அது வேறு விஷயம்.
Sir, now it's being abrogate.
ஆனால் அதை தாண்டி அதை தாண்டி இன்னொரு விஷயம், குறைந்தபட்சம் ஒரு இந்தியாவில் இருக்க ஒரு மாநில அந்தஸ்தை அதை போய் பிடுங்குவானு, அது என்ன சார் கொடூரம் சார், கொடூரம் சார்.
ஆ
அது ஒரு மாநிலத்தை இருக்க ஒரு மாநிலம் இருக்குது, தமிழ்நாடு ஒரு மாநிலத்தை நாளைக்கு வந்து நீங்கள் அஞ்சு யூனியன் டெரிட்டரின்னு பிரித்தா என்ன சார் இருக்கும், என்னென்ன இருக்கும், அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க?
மாநில கண்டிப்பாக
குறைந்தபட்சம் ஒரு த்ரீ செவன்ட்டி எடுத்துட்டீங்க, ஒரு மாநிலமாக இருந்த ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஒரு மாநில அந்தஸ்து கூட நாங்கள் வந்து லாய்க்கு இல்லையா?
ரைட், யூனியன் டெரிட்டரி ஆகிட்டாச்சு.
அது கூட அருகதை கிடையாதா?
அப்படி இருங்க, ரெண்டா பேசுவோம், நிறைய பேசுவோம், பரவாயில்ல.
அது கூட எங்களுக்கு இல்லையா? நீங்கள் வந்து பாலிடிக்ஸ் போகிறீங்க, எலெக்ஷன் சீட்டெல்லாம் போகிறீங்க. நான் கேட்டது ஃபண்டமெண்டலாக நான் கேட்டது, if things are normal, காஷ்மீரில் ஏன் மூணு டேர்ம் வந்து எலெக்ஷன் நடத்தாமல் தள்ளி போட்டது? இதுக்கு வான பதிலே கிடையாது.
சார் இதுக்கான பதில் election commission தான் கொடுக்குறாங்களே sir.
No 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 you have not you have not எலெக்ஷன் கமிஷன் மேலே ப்ளேம்
நீங்க அக்செப்ட் பண்ணல, நம்ம என்ன பண்ண முடியும் சார்?
சரி சரி, Congress ஐயா
போடாதீங்க சார். Don't blame the election commission. நீங்கள் வந்து நான் சொல்கிறது ரெண்டே ரெண்டு கேள்வி தான்.
வார வார சார் ஆ சரி
ஒரே ஒரே நிமிஷம் சந்திரசேகரம் ராமன் மன்னிக்கணும், அது உங்கள் நேரத்தை நான் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷத்தில் நான் சொல்கிறதுக்கு ரெண்டு பதில் சொல்கிறேன். திங்ஸ் are not normal தெளிவாக இருக்கிறது வந்து மூணு டேர்ம் வந்து ஆறு மாதம் எலெக்ஷன் நடத்தணுன்றது நடத்தலை, அப்புறம் வந்து தள்ளி போட்டு இப்போ வந்து காஷ்மீர் லோக்சபா எலெக்ஷனோட சேர்த்து நடத்திக்கலாம், அப்போவும் நடத்தலை, இப்போ தனியாக நடத்தி இப்போ செப்டம்பர் மாதம் இப்போ நடத்துகிறாங்க.
சரி சரி,
இதுவே shows the situation is not normal.
நான் நான்
ஒன்று இது வந்து அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் நேஷன் ஒன் போல் பிரின்சிபலுக்கும் அவங்க சொல்கிற பிரின்சிபலுக்கும் எதிராக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் எடுத்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திங்ஸ் are not நார்மல்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க, அவங்களே கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, அவங்களே வந்து ஒப்புக்கொண்ட விஷயம், அதையே மறுக்கணும்.
சரி, ரைட் ரைட், நிச்சயமாக
மசூத் என்ற தீவிரவாதி உருவாக்கினதே பாஜக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
மசூத் வந்து காந்தார் இப்போ நடக்குது, பத்திரிகை எழுதுறாங்களே காந்தார், இல்ல இல்ல காந்தார் காந்தார் ஹைஜாக்கிங் பாருல, காந்தார் ஹைஜாக்கிங் போது தவறான தகவல் சொல்லக்கூடாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைத்த பிறகு அறுபது ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு இந்தியாவில் காஷ்மீரத்து மக்கள் சுதந்திர காட்டை
ஒரு இல்ல
இல்ல இல்ல
சோசிக்கிறது பாஜக
இல்ல ஒரு
தவறா சொல்ற
தான் காரணம்.
பொறுப்போட பேசணும், பொறுப்போட பேசணும்.
இல்ல இல்ல தவறா சொல்றீங்க.
நீங்க அதெல்லாம்
பொறுப்பு
அதான் அதான் சொல்ற
அபாண்டமா
இல்லை சார்.
மாதிரி
சொல்லக்கூடாது,
நீங்க அப்ப அப்ப சார் அப்ப
ஏங்க விமான கடத்தலுக்கு ஏங்க விமான
அபாண்டமான சொல்லக்கூடாது,
உங்களுக்கு
கடத்தலுக்கு தீவிரவாதியை விடுவிச்சது யாருங்க?
அபாண்டமான சொல்லக்கூடாது.
அப்ப சார்.
விமான கடத்தல், விமான கடத்தல் உள்ள நான் சொல்றேன், இது பதில் சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப காஷ்மீரத்தை பண்டிதர்கள் என்ன சொல்றீங்க?
நீங்க நீங்க பல லட்சம் உயிர்களை கொண்டு வந்துமா, பல லட்சம் உயிர்களை கொண்டு கொடுத்த மசூதா வளர்த்தது யாரு?
காஷ்மீரத்தில் பல லட்சம் உயிர்களை கொண்டு குவித்தார்களே, அந்த தீவிரவாதிகளுக்கு என்ன சொல்றீங்க? அப்ப தீவிரவாதிக்கு நீங்க பல்லக்கு தூக்குறீங்களா சொல்லுங்க
அந்த மசூத தீவிரவாதியை வளர்த்தவர் யாரு?
சார். யாரு? காங்கிரஸ் கட்சி கிடையாது, கிடையவே கிடையாது சார்.
வாஜ்பாய். வாஜ்பாய் பாஜ பாஜக
காங்கிரஸ் கட்சி,
ஏங்க அவர் இங்க
பிரதமர் வாஜ்பாய்
காங்கிரஸ் கட்சி தான் இந்த பிரச்சனை
சார் சார்
ரத்ன ரத்ன
தேர்தல் நடத்தி
ஓ சார்
சபையோட பாரத பாரத பிரதமர்
இந்தியாவில் இந்தியாவில்
சார்
வாஜ்பாய் வாஜ்பாய்
இருந்து காஷ்மீர் தனிநாடாக சித்தரித்தது காங்கிரஸ்
ஐயா ஐயா
வாஜ்பாயோட ராஜ்பாய்
கட்சி
ஒரு நிமிஷம் ராமன் இருங்க.
பிரதமரா இருக்கும்போது வாஜ்பாய் ஒரு நிமிஷம் சொல்றதுக்கு ஃபேக்சுவலா சொல்லணும்.
இல்ல ரங்கராஜ் ரங்கராஜ் கேக்குறேன். ரங்கராஜ்
இல்லைங்க, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ இது விஷ்ணு பகவான் இது மாதிரி கேஸ் எல்லாம் நடக்குது, அதனால எல்லாரும் கொஞ்சம் ஜாகிரதையா பேசணும். அதனால நான் என்ன சொல்ல வரேன், அபாண்டமா கோயில் போறேன்னு சொல்லக்கூடாது.
சார்.
இல்ல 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 நீ கேளுங்க, இல்ல இல்ல நீ கேளுங்க, நீங்க நீங்க உண்மை இல்ல இல்ல நீங்க காஷ்மீர்
அபகடன உண்மை சார், உண்மை. காஷ்மீரில் முன்னூற்றி எழுபது நீக்க வேண்டும் என்று பிஜேபி தேர்தல் வாக்குறுதி. இன்னைக்கு கூட என்ன சொல்றாங்க? காஷ்மீரில் பயங்கரவாத இடிக்கப்பட்ட கோயில்களை பிஜேபி கட்டி கொடுக்கும், ஆண்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் முதலுக்கு பணம் கொடுப்போம் என்று சொல்லுகிறார்கள்.
காஷ்மீர் யாரு யார் நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லுங்க.
உஜ்வாலத்தை ரெண்டு சிலிண்டர் கொடுப்போம் சொல்றாங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே காஷ்மீரத்து மக்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு சுதந்திர காற்றை சோசிக்க உள்ளார்கள்.
பிரதமர் வாஜ்பாய் இருக்கும்போது பிரதமர் வாஜ்பாய் இருக்கும்போது கந்தார் கந்தார் இல்லை
இதை பொறுக்கத்துக்குள்ளாங்க.
அவர் புரிக்க மாட்டார்.
இல்லை நீ இல்லை
கம்யூனிஸ்ட்வாதிகளுக்கு ஏன் இந்த எரிச்சல் சொல்லுங்க?
சரி
கந்தார் கந்தார் பிளேன் ஹைஜாக்கிங் நடக்கும்போது ரத்தன கம்பளம் ரத்தன கம்பளம் விரிக்கப்படு.
காங்கிரஸ் நாட்டை செலுத்த மட்டுமல்ல, காஷ்மீர் மாநிலத்தின் சீரழிவுக்கு காங்கிரஸ் கட்சி தான் காரணம்.
சரி சரி
தீவிரவாதி ஜெயிலில் இருக்க தீவிரவாதிய ரத்தன கம்பளம் போட்டு இங்கேருந்து கூட்டு போய் காந்தார் ஹைஜாக்கிங் நடக்கும்போது இங்க இருக்கிற ஹைஜாக்கிங் மசூதை வந்து ரிலீஸ் செய்தது யாரு?
ரைட்டு. ஆனா இன்னொன்னு இன்னொன்னு ஐயா
பிரதமர், அப்போது பிரதமர் வாஜ்பாய்.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ரைட்டு.
கந்தார் ஹைஜாக்கிங் போது ஆமா, அந்த மசூது தான் அவரை ஏற்பட்ட இயக்கம் தான்.
ஐயா
பார்லிமெண்ட்ல அவர் சந்திரசேகர் சொன்னாரு, பார்லிமெண்ட் உள்ள தீவிரவாதம் வந்து அட்டாக் பண்ணது அந்த மசூதோட கேங்கு. பம்பாய் ரைட்ஸ் நடந்ததும் அந்த மசூதோட கேங்கு. அந்த மசூதை வந்து பிடிச்சு வச்ச மசூதை, தீவிரவாதி மசூதை பிரதமர் வாஜ்பாய் திறந்து விட்டாரு.
சார் இவ்வளவு சொல்றீங்களா சார்?
அவர் தான் போகன்னு சொல்லிட்டு ரத்தன கம்பளம் இங்கேருந்து ரத்தன கம்பளம் விரிச்சார் கொடுக்கப்பட்டது, வரப்பட்டது.
இந்தியாவில் ஒரு சார் இந்தியாவில் ஒரு இளம் எம்பி சொல்றாரு, தேஜா சொல்றாரு, நீங்க இந்தியாவில் வரையப்படும் தீவிரவாதிகளை நினைச்சு பாத்தீங்களா?
சரி
அதே போல
உங்களுக்கு
ரைட்.
அதே போல இன்னொரு விஷயம் சொல்றேன்.
சார்
நான்
இல்ல இல்ல இவ்வளோ இல்ல இல்ல இவ்வளோ இல்ல இல்ல
நாடு முழுவதும் தீவிரவாதம், உங்களுக்கு எல்லாரும் நின்று பாருங்க சார். ஒரு
ஐயா
இவ்வளோ நாடு
மணி நேரம் எங்களுக்கு பேச
நான்
முழுக்க தீவிரவாதம்
முடியுமா?
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
யாரு? நான் இவ்வளவு பேசுனீங்களே, ஒரு பண்டிதரா பிரதமர் ஆக்கி இல்ல இல்ல ஒரு பண்டிதரை சீஃப் மினிஸ்டர் ஆக்கிக்கலாமே.
ரெண்டாவது வாரேன்.
மெஹபூபா முஃப்தி பிடிபி கட்சி தீவிரவாத ஆதிக்கங்கள் இன்னைக்கு சொல்றாங்களே,
சரி
ஆமா,
அந்த மெஹபூபா
ரைட் ரைட்.
தீவிரவாத ஆதிக்கம் தான் சார், தீவிரவாத ஆதிக்கம் தான்.
அந்த மெஹபூபா அந்த
தேசத்துக்கு விரோதமாக காஷ்மீரத்தில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட சிறு கட்சிகளை ஊக்குவிக்கிறது காங்கிரஸ் கட்சி தான். இல்லை என்று உங்களால் சொல்ல முடியுமா சொல்லுங்கள்.
இல்ல இல்ல அந்த அந்த பிடிபி முஃப்தா மெஹபூபா முஃப்தா தான் நீங்க முதலமைச்சர் ஆக்குனீங்களே. பாஜக பாஜக கூட்டணி அமைச்சு யார் முதலமைச்சர் ஆக்குனாங்க?
கூட்டணி கூட்டணி அமைச்சர்கள் பதினெட்டுல பதினெட்டு வரைக்கும்.
மெஹபூபா முஃப்தி தான் பிரதமர் பிரதமர் ஆக்குனாங்களே. யார் பண்டிதர் ஆக்க வேண்டியதானே?
சரி இருங்க ஐயா, இருங்க ரங்கராஜ்.
ஏன் தீவிரவாத அமைப்போட பிடிபியோட இருக்கிறவங்க மெஹபூபா முஃப்தி சிஎம் ஆக்குனீங்க?
ரைட் சரி இருங்க இருங்க.
அப்புறம் அவங்க ஏன் நீக்கினீங்க? அதுக்கான காரணம் என்ன?
ஆமா, அது இப்படிதான் தெரிஞ்சது சார்.
ஏன் சுயநலம் அப்படி சுயநலவாதி அப்படி சுயநலவாதிய இல்ல
சுயநலம் சாயம் வெளுத்து விட்டது, மெஹபூபாவின் சாயம் அதன் பிறகுதானே வெளுத்து விட்டது சார்.
சார் சார் ரைட் ரைட்.
அப்படிப்பட்ட சுயநலவாதி ஏன் சிஎம் ஆக்குனீங்க?
நேயர்களே ஒரு சி பேசுவோம் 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 ரங்கராஜ் ரங்கராஜ் பேசுவோம்.
சுயநல சிஎம் ஆக்குனது நீங்க தான். இதே மெஹபூபா முஃப்தியை சிஎம் ஆக்குனது நீங்க.
ரங்கராஜ் சார் ஒரு இருபது செகண்ட்.
ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டீலிமிட்டேஷன் பண்ணி ஏன் சீட்டு ஜம்மு பகுதிக்கு இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அதுக்கு அதுக்கே ஒரு எடுத்துக்காட்டு.
சரி
ஏன் அதை அதிகப்படுத்தணும்?
சரி
அங்கே அதிகப்படுத்தி காஷ்மீர்லேருந்து வரவங்க எம்எல்ஏ குறைச்சி ஜம்முலேருந்து வர எம்எல்ஏ அதிகம் காட்டி
சரி சரி
மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க சார்.
இந்த பிளவு இந்த பிளவு இந்த மத
தீவிரவாதத்தை ஒழிப்பதற்காக தான்,
எப்படி பார்த்தாலும் மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க
மத ரீதியாக மத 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 ரீதியாக ஒரு பிளவை அங்கே மத ரீதியாக நான் நான் என்ன சொன்ன நான் சொல்லுவேன், மத ரீதியாக ஒரு பிளவை ஏற்படுத்தி
தீவிரவாதத்தை ஒழிப்பதற்காக தான் அந்த திட்டம். மத ரீதியாக அல்ல, மக்களின் பாதுகாப்பு தளம் கருதி.
சரி
அது மூலமாக ஜம்மு ஜம்மு காஷ்மீர் ஜம்முவில் இருக்கிற அத்தனை சீட்டும் நம்ம வாங்கிட்டு எப்படியா ஆட்சிக்கு வந்துட்டு காஷ்மீரில் முஸ்லீம் முஸ்லீம் பருப்பு வேகாதுன்னு தெரிஞ்சு
ரைட் சரி ரைட் சரி.
சார். அப்புறம் ஏன் சார் முஸ்லீம் கேண்டிடேட் நிக்கிறாங்க?
சில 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 சுயேட்சைகள் ஏன் உத்தரப்பிரதேச நிறுத்தல?
அப்புறம் ஏன் முஸ்லீம் கேண்டிடேட் நிக்க வைக்கிறாங்க?
பிஜேபி ஆ ஆ
அப்புறம் ஏன் நிக்க வைக்கிறாங்க?
உத்தரப்பிரதேசல உத்தரப்பிரதேச இல்லாத முஸ்லீமா?
அப்புறம் ஏன் பிஜேபியில வந்து
பாராளுமன்றத்துல
உத்தரப்பிரதேசல
இஸ்லாமியர்களே
காஷ்மீர்ல போட்டியே
உத்தரப்பிரதேஷ்
போய் நிக்கிறாங்க சார்?
போடலையேங்க.
சார்
உத்தரப்பிரதேசல ஒரு முஸ்லீம் உத்தரப்பிரதேசல
இஸ்லாமியர்களே விருப்பப்பட்டு வேட்பு மனு தாக்குறாங்க பிஜேபியில.
பாரா.
உத்தரப்பிரதேசல ஒரு முஸ்லீம் கேண்டிடேட் நிறுத்தாததுக்கான காரணம் என்ன?
இஸ்லாமியரே வேட்பு மனு இஸ்லாமியரே வேட்பு மனு இஸ்லாமியரே வேட்பு மனு வந்து
உத்தரப்பிரதேசல ஒரு முஸ்லீம் கேண்டிடேட் ஏன் நிறுத்தல?
சார் கேஷ்
காஷ்மீர்ல போய் தாக்கல் செய்யறாரு.
முப்பது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் பாப்புலேஷன் இருக்காங்க உத்தரப்பிரதேசல.
ஏன் அந்த ஏன் அந்த இஸ்லாமியர் போறாரு?
ஏன் உத்தரப்பிரதேசல ஏன் முஸ்லீம் கேண்டிடேட் நிறுத்தல?
ஏன் அந்த பிஜேபியில இருக்கிற இஸ்லாமியர் போறாரு? ஏன் அந்த பிஜேபி இருக்கிற இஸ்லாமியர் போறாரு?
அதே பிளவு அரசியல் தான் இங்க நடக்குது.
அதை முதல்ல தெரிஞ்சுங்க
சார் சார் போதும் சார்.
அதே பிளவு நடக்குது. அவங்க நேரடியாக நிறுத்தோம்னா இப்ப என்ன நினைக்கிறாங்க?
சார். நான் திரும்ப சொல்றேன், பிஜேபியில இஸ்லாமியர்கள் நிக்கிறாங்க சார் காஷ்மீர்ல.
சில சுயேட்சைகளோட ஆதரவோடு சில அந்த அவங்க தான் தீவிரவாதிகள்.
நீங்க தான் பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க.
சில சுயேட்சைகள் தான் அங்க தீவிரவாதிகள்.
ரைட் ரைட் பேசுவோம் ரங்கராஜ் சார் போதும்.
ஜெயிலேருந்து விடுவிக்கப்பட்டு அவங்க ஜெயிலில் இருக்கிறவங்கலாம் வந்து இவங்களை வேட்பாளர் நிறுத்தி வச்சு அவங்கள வெற்றி வெற்றி வைக்க பார்க்குறாங்கன்னா தீவிரவாதிகளை ஆமோதிக்கிறது பாஜக தான்.
ரைட், நன்றி சார், நன்றி நன்றி.